திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்சட்டி வேலம்மாள் தொழில்நுட்பக் கல்லூரியில் விளையாட்டுப் போட்டிகளுக்கான நிறைவு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாலாஜி அனைவரையும் வரவேற்று நிறைவு விழா உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மாணவர்கள் அனைவரும் பல விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று நல்ல உடல் திறனுடன் சிறந்து விளங்க வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் சர்வதேச கடற்கரை கைப்பந்து மற்றும் கைப்பந்து நடுவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் தன்னுடைய உரையில் அனைவரும் உடலை பேணி காக்க வேண்டும் எனவும் தவறாது உடற்பயிற்சி செய்ய வேண்டும் எனவும் எடுத்துரைத்தார். மேலும் அனைவரும் தவறாமல் பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகம் மற்றும் பிற கல்லூரிகளில் விளையாடி வெற்றி பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு பரிசு தொகையும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் 14வது கல்லூரி ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவில் உடற்கல்வி ஆசிரியர் பொருளரசன் நன்றியுரை வழங்கினார். வேலம்மாள் கல்வி குழும தலைவர் எம்.வி. முத்துராமலிங்கம், இயக்குனர் எம்.வி.எம். சசிகுமார், ஆலோசகர் கே. ராசாக் மற்றும் வாசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கல்லூரியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியினை துணை முதல்வர் முனைவர் சவுந்தரராஜன், துறைத் தலைவர்கள் மற்றும் ஏனைய பேராசிரியர்கள் நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்த நிலையில் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
Runners on ECE, please be ready.